ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா WhatsAppல இருந்திருக்கிற ஒரு new update என்னென்னா favourites. ஸோ நம்ம சேட்ஸ் இதுக்கு முன்னாடி பின் பண்ணி வச்சுருந்துருப்போம் இல்லையா? ஸோ அது மாதிரி இப்போ வந்து favourites ஒன்று புதுசாக கொடுத்துருக்காங்க. ஸோ சேட் பின் பண்ணால் என்ன இருக்கும், அந்த சேட்ஸ்லாம் முன்னாடி வந்து இருக்கும், கரெக்டுங்களா? ஸோ நம்ம நிறைய சேட்ஸை பின் பண்ணிட்டு இருந்தோம்னா அதுவே அப்புறம் சேட் லிஸ்ட்டு மாதிரி க்ரியேட் ஆயிரும், கரெக்டுங்களா? ஸோ இப்போ வந்து ஃபேவரட்ஸ்ன்ற ஒன்று கொண்டு வந்துருக்காங்க. இது ஒரு தனி கேட்டகரி. இப்போ நமக்கு ஒரு முக்கியமான 5 கான்டாக்ட்ஸ் இல்லைன்னா 5 குரூப்ஸ் இந்த மாதிரி இருக்குன்னா அதெல்லாம் ஈஸியாக ஃபேவரட்ஸில் ஆட் பண்ணிட்டோம்னா நமக்கு அந்த கேட்டகரியில் போனால் மட்டும் அது காட்டும். ஸோ பின் மெசேஜில் தேவைப்பட்டால் வேறு சிலதை நம்ம பின் பண்ணி வச்சுக்கலாம். அதை எப்படி ஆட் பண்ணுறது ஒரு favourites அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ வந்து WhatsApp open பண்ணிக்கங்க.
Application icon. More options button.
அதில் 3 டாட் மெனுக்குள்ளே போயிட்டு செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கங்க.
Pop up. 7 6. Settings.
Okay, settings வந்ததுக்கப்புறம் இதில் ஃபேவரட்னு ஒன்று இருக்கும். ஸோ மறந்துடாமல் WhatsApp update பண்ணிட்டு பாருங்கள். ஸோ உங்களுக்கு வரலைன்னா இன்னும் 2-3 வாரத்தில் கண்டிப்பாக வந்துடும். ஸோ மறக்காமல் update பண்ணிட்டு செக் பண்ணுங்கள்.
தெரியுது, நீ மூடு.
Avatar created profile. Privacy block contact. Account security. Button to switch or add QR code button. You have plus.
என்ன காணும்,
But account. Avatar created. Favorites. Reorder remove.
இதாக இருக்குது favourites அப்படின்னு ஒரு புது கேட்டகரியே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே வாங்க.
Favorites.
So இதுக்குள்ளே வந்தீங்கன்னா ஆட் ஃபேவரட்னு ஒரு பட்டன் இருக்கும்.
Favorites. Make it easy. Favorites. One add favorite.
Add ஃபேவரட்னு இருக்கா, இதை தட்டுங்க.
WhatsApp.
இதை தட்டுனீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற குரூப்ஸு, கான்டாக்ட்ஸ் எல்லாமே காட்டும்.
Kalidas.
சரி, என் ஃப்ரெண்டு, இதை செலக்ட் பண்ணிக்கிறேன்.
3. Aditya.
So இதுவும் என் ஃப்ரெண்டு தான்.
Kalidas selected. VI Tech Tamil plus 91 63.
So இது ஒரு குரூப்பு, இதையும் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஒரு 3 மட்டும் செலக்ட் பண்ணுறேன்.
Journey towards ambition topic plus 91.
So இது இன்னொரு குரூப், இதையும் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம 3 குரூப் செலக்ட், சார் 2 குரூப்பு ஒரு கான்டாக்ட் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போது நெக்ஸ்ட்டுன்னு இருக்கும்.
Next button.
எங்கன்னா அந்த வாய்ஸ் நோட் பட்டன்ட்ட நெக்ஸ்ட் இருக்கும். ஸோ கீழே பாட்டமில் வந்து நெக்ஸ்ட் இருக்கும். அதை தட்டினீங்கன்னா ஆட் ஆயிரும்.
4 add favorite.
So இவ்வளோ தான். இந்த பார்த்தீங்களா ஆட் ஆயிடுச்சு.
Make it easy to find the favorite. 1 Kalidas.
Kalidas, இது ஒரு குரூப்.
2 VI Tech Tamil. 3 Journey towards ambition.
So இது ஒரு குரூப். ஸோ இப்போ ஆட் பண்ணிட்டோம். எப்படி ரிமூவ் பண்ணுறது? ஸோ ஒரு ஒரு குரூப்ஸில் ஒரு ஒரு நேம் பக்கத்துலேயும் இந்த மாதிரி பட்டன் காட்டும்.
Journey towards ambition button.
இது வேறு Add favourite காட்டுதா?
4 add favorite. Tap edit to delete favorites.
So delete பண்ணணுன்னா அதை இது பண்ண சொல்கிறாங்க.
Navigate up button. Favorites. Edit favorites.
Edit favourites இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா
Favorites. Make it easy to find the people and favorites. 1 Kalidas rank to reorder favorites.
Kalidas, Kalidas, இப்போ டெலிட்டுன்னு இருக்கும்.
Kalidas button. Delete favorite button.
இந்த டெலிட்டை கொடுத்துட்டிங்கன்னா போயிடும், அவ்வளோதான்.
Navigate up button.
சரிங்களா?
10:45.
இப்போ வந்து இதை ரீஆர்டர் பண்ணலாம். அதாவது நமக்கு ஏற்ற மாதிரி முன்னாடி எது வரணும் பின்னாடி எது வரணும்னு நம்ம வச்சுக்கலாம். அது எப்படி பண்ணுறது? இப்போ First விஐடெக் தமிழ்ன்றது இருக்குது.
1 VI Tech Tamil rank favorites. 1 VI Tech Tamil 2 Journey towards ambition rank to reorder favorites.
so ஜெனரேட்டிவ் வாட்ஸ்அப் Double செகண்டில் இருக்குது. ஸோ இப்போ விஐடெக் தமிழை கொஞ்சம் கீழே இழுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா
Favorites. 1 VI Tech Tamil rank to reorder favorites.
இதுலேருந்து
VI Tech Tamil button. Delete favorite button.
Drag to reorder favorite.
So இந்த டெலிட் ஃபேவரட் பக்கத்தில் ட்ராக் டு ரீஆர்டர்னு இருக்கும். அதை டபுள் டேப் பண்ணிவிட்டு கீழே இழுங்க. ஸோ ஸ்க்ரீன் ரீடர் யூஸ் பண்ணுறீங்கன்னா டபுள் டேப் பண்ணணும், இல்லைன்னா சும்மா அதை அழுத்தி பிடிச்சி இழுத்தாலே போதும். ஸோ இப்போ மாறிடும்.
Journey towards ambition. Drag to reorder to the Tech Tamil. Drag to reorder favorite.
So பார்த்தீங்களா, மேலே இருந்தது கீழே வந்துருச்சு, இப்போ கீழே இருந்து மேலே வந்துருச்சு. ஸோ இந்த ஃபேவரட்ஸ்லாம் எங்கே செக் பண்ணுறது வாங்க காட்டுறேன்.
Favorites and reorder. More options button.
So இப்போ வந்து சாட் ஃபில்டர்ஸ் ஓப்பன் பண்ணுவோம் இல்லையா, அதாவது 2 ஃபிங்கர்ஸ் வச்சு கீழே இழுத்தீங்கன்னா WhatsAppோட ஹோம் பேஜுக்கு வந்துட்டு 2 ஃபிங்கர்ஸ் வச்சு கீழே இழுத்தீங்கன்னா ஸ்க்ரீன் ரீடர் யூஸர் இல்லைன்னா சிங்கிள் ஃபிங்கர் வச்சு இழுத்தாலே போதும்.
Chat filters revealed. Items from 1 to 11, 81 items in total.
so இந்த chat filters, இந்த மாதிரி Chat filters வரும். இதில் பார்த்தீங்கன்னா மேலே All, Unread, Favourites, இதை கிளிக் பண்ணுங்கள்.
All selected. Unread. Favorites.
ஃபேவரட்ஸ்லாம் ஷோ ஆகுது பாருங்கள்.
Manage favorites. Journey towards ambition 857 PI Tech Tamil 957 W 0.
So இந்த மாதிரி favourites ஈஸியாக இங்கே இதுக்குள்ளே வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கேயே வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
PI Tech Tamil. Journey towards ambition. Journey towards ambition. Manage favorites.
Manage ஃபேவரட்ஸ்ன்னு இருக்கா?
Manage favorites. One status.
Sorry, ஸ்டேட்டஸ்குள்ளே போயிடுச்சு அது.
Journey towards ambition 850. Journey towards manage favorites.
Manage favourites click பண்ணிங்கன்னா இந்த favourites பேஜுக்குள்ளே வந்துடும்.
Favorites. Make it easy to find the people and
so இங்கே வந்து நீங்கள் எதை தேவைப்பட்டால் எடிட் பண்ணிக்கலாம், delete பண்ணிக்கலாம், ஆடும் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ.
manage favorites.
ஸோ இன்னொரு உபரி தகவல் என்னென்னா, ஃபஸ்ட் டைம் நீங்கள் இந்த மாதிரி செட்டிங்ஸ்குள்ளே வந்து favourites எனேபிள் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணலான்னா, WhatsAppக்குள்ளே வந்து 2 ஃபிங்கர்ஸ் வச்சு கீழே இழுத்து விட்டு, அதாவது கீழே ஸ்க்ரோல் பண்ணி விட்டு சாட் லிஸ்ட்டை வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணி சாட் ஃபில்டர்ஸ் ஓப்பன் ஆகும். அந்த சாட் ஃபில்டர்ஸ் எங்கே இருக்குன்னா டாப்பில் இருக்கும். சரிங்களா? அதில் வந்து favourites கிளிக் பண்ணிங்கன்னா ஆட் favourites அங்கேயே இருக்கும். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி மோர் இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட் உங்களுக்கு வெயிட் பண்ணுது.
நன்றி, வணக்கம்.